ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள சரவணா ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கடையா இல்லை கடலான்னு சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். கடை வந்து 10 ஃப்ளோர். 10 ஃப்ளோரில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செக்ஷனில் இருக்குது. நகை எல்லாம் ஒரு செக்ஷன், துணி எல்லாம் ஒரு 3 செக்ஷன். இந்த ட்ராலி மட்டும் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி அவ்வளோ ட்ராலி இருந்தது. வரிசையாக போயிட்டே இருக்குது. அது சண்டே சாட்டர்டேலாம் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. சும்மா ஒரு தடவை மளிகை சாமானை வாங்கிட்டு வரலான்னு போனாலே ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகிடுது. பார்த்தா டைம் அவ்வளோ சீக்கிரம் போயிடுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பழங்களெல்லாம் சொல்லவே வேண்டாம். வெளியில் விற்கிறத விட ரூ. 20 ரூ. 30 ஒவ்வொரு கிலோவுக்கும் கம்மியாக தான் இருக்குது. நல்லாவும் இருக்குது பழங்களெல்லாம். நாங்கள்லாம் நிறையா வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமானெல்லாம் ஒரு ஃப்ளோரே மளிகை சாமான் ஒரு லென்த்தாக போகுது. அப்படியே ட்ரெயின் மாதிரி போகுது. எல்லாமே இருக்குது. எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரியல. குடிசை தொழிலில் விற்கிற பிஸ்கெட்லேருந்து ஹை லெவலில் இருக்கிற பேக்கரி ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம நினச்சது எது வேணாலும் வாங்கிக்கலாம், முடிஞ்சதும் வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா தேன் மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், 90s 80s விற்ற அந்த மிட்டாயெல்லாம் கூட கிடச்சிது இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் போட்டு வைக்கல. அங்கங்கே அந்த பாக்கெட்டில் இருக்கிற ரேட்டு தான். பொதுவாக சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த செக்ஷனில் எவ்வளோ பர்சன்ட், ஒரு இடத்துல வந்து எவ்வளோ பர்சன்ட்டுன்ட்டு போட்டிருந்துச்சு, தள்ளுபடின்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டிருந்தது. ஆனால் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எங்கேயுமே வந்து, ஏன்னா இது பெரிய கடையாக இருக்குது. இந்த பாருங்கள், எக்ஸ்ட்ரா வந்து என்னமோ போட்டிருக்கு. நாங்கள் சூப்பு வகைகள்லாம் வாங்கிட்டோம், நிறையா வாங்கினோம். நிறையா தள்ளுபடியெலாம் இருந்தது. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. அந்தந்த செக்ஷனுக்கெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அது சின்னதாக இருந்துச்சுன்னா போட்டு வைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒவ்வொரு ஃப்ளோரும் ஒரு ரயில் மாதிரி போயிட்டே இருக்கிறனால அதெல்லாம் போட முடியாதுன்ட்டு போடல போல இருக்குது. ஆனால் பாக்கெட்டில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஃபரோடு தான் இருக்குது. நாங்கள் நிறையா எல்லாம் மளிகை சாமான்லேருந்து எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கே போனீங்கன்னா பழம் வகைகள் எல்லாமே இருக்குது. நாங்கள் பாருங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கோன்ட்டு. அப்புறம் இன்கிரீடியன்ட் டெக்கரேஷனுக்கெல்லாம் இருந்தது, வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுறதெல்லாம். இந்த இடத்துல வீடியோ எடுக்கும்போது எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணியெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. போய் சாப்பிட்லான்னு போனோம். பார்த்தா வாசம் மட்டும்தான் வந்தது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. எதுவுமே கிடைக்கல. வெறும் பப்ஸும் சமோசா இதுதான் இருந்தது. நாம் சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் 1 மணி 2 மணி ஆச்சு இல்லையா, இல்லை பிரியாணி எல்லாம் வெளுத்து வாங்கிடுறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்க போல இருக்கு. வாசனை மட்டும்தான் வந்துச்சு. நாம் என்ன பண்ணுறது, போயிட்டோமே அப்படின்ட்டு 10வது ஃப்ளோரு மேலே போயிட்டு அப்புறம் நாங்கள் ஒரே ஒரு சமோசா மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு முன்னாடி இருக்கிற வரவேற்பு இது அருமையாக இருக்குது. இங்கே போனீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுலேருந்து பெரியவங்க உட்காந்து என்ஜாய் பண்ணுற வரைக்கும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Okay, bye.